Hello friends, welcome to Mammu Chella YouTube channel. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜோதிகா சாரி மீஷோவில் எடுத்துட்டோம். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் அவங்க அந்த அம்பானி வீட்டு விசேஷத்தில் போட்டிருந்த ஜுவல் செட்டு, அதோட இன்ஸ்பிரேஷன், அதாவது ரெப்ளிகா தான் நம்ம இன்றைக்கி மேக் பண்ண போகிறோம். நம்மளே செஞ்சிடலாங்க. ஆரி தெரியணும், எம்ப்ராய்டரி தெரியணும்னால அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இப்போ இன்ஸ்டா யூடியூப்லாம் வைரல் ஆகிட்டு போயிட்டுருக்கிற இந்த நெக் செட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். ஆக்சுவலாக நம்ம நிறைய இதில் பார்த்தப்போ டெரக்கோட்டாவில் தான் செஞ்சுருப்பாங்க. பட் நம்ம இந்த குந்தன்லேயே செஞ்சிடலாம். நீங்களே கூட ஈஸியாக மேக் பண்ணலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்களேன், உங்களாலேயே செய்ய முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா எப்போ போல் லைக் பண்ணிவிடுங்க மறக்காமல். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு ஒன்றா இதில் என்னென்னலாம் வேணும்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இது வந்து இந்த வாட்டர் ட்ராப் மாதிரி இருக்கிற குந்தன் ஸ்டோனு, க்ரீன் கலர். இதில் டார்க் க்ரீன் தான் அவங்க வேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதே மாதிரி ரெப்ளிகா தான் செய்ய போகிறோம். இது வந்து நான் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். இதில் த்ரீ சைஸ் அவைலபிளாக இருந்தது. அப்புறம் ஸ்கொயரில் கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன். அது வந்து சென்டராக வர்ற மாதிரியும், அப்புறம் இன்னொன்று ரவுண்ட், அதுலேயே ரவுண்ட் எடுத்திருக்கேன், அது ஸ்டட்டுக்கு வர மாதிரியும். அப்புறம் குந்தன் ஸ்டோன்லேயே வந்து இந்த சின்னதாக கோபி சைஸில் எடுத்திருக்கேன். இதுதான் ஷீட்டு, அதில் தான் நம்ம எல்லாமே ஸ்டிக் பண்ண போகிறோம். அப்புறம் இது வந்து ஸ்டட்டுக்கு பின்னாடி வர்ற அந்த கம்பி மாதிரி இருக்கிறது. இது ஒரு பேக்கெட்டே முப்பது ரூபா தாங்க. நிறைய பீஸ் இருக்கும், நம்ம அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து ஐ பின்னுன்னு சொல்லுவாங்க. இதுவும் முப்பது ரூபாவோ நாற்பது ரூபா தான். எவ்வளோ பீஸ் இருக்கும்னு நல்லா எனக்கு தெரியல. நல்லா நீளமாகவே இருக்கும், ஒரு ஒன்று டு ஒன்றரை இன்ச் வரைக்கும் இருக்கும். நம்ம வேணும்னா ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம பாதியாகவும் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் மோஸ்ட் ஆஃப் பாதி தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அப்புறம் குட்டி சைஸு குந்தன் ஸ்டோன், அதே க்ரீன் ஷேடில். அப்புறம் ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன். இது வந்து மல்டி கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் பியூர் ஒயிட் எடுத்தாலும் ஓகே. இதுதான் கேன்வாஸ் ஷீட்டு, நான் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி. இதில் தான் நம்ம கடைசியாக ஃபினிஷிங் பண்ணுறப்போ ஒட்டுவோம். இது வந்து பேக் ரோப்பு. இது வந்து நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அஃபோர்டபுள் ரேட்டில் தான் கிடச்சிது. ஆறு பீஸ் ஏழு பீஸே ஒரு நூறுரூபாவோ என்னவோ அந்த ரேஞ்சில் தான் வந்தது. நூற்றி இருபது ரூபாவோ என்னவோ தான். ஒரு பீஸே உங்களுக்கு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். சிங்கிளாக வாங்கினீங்கன்னா நாற்பது ரூபா முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் வரும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு செட் வாங்கிட்டீங்கன்னா கூட நம்ம நிறைய டிட்டாச்சபிள் தான், எல்லா ஜுவல்க்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் இன்றைக்கி வந்து பி செவன் தௌசண்ட் க்ளூ தான் எடுத்திருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டாக வந்து இது பாருங்கள், நிறைய இருக்கும். அவங்க வந்து ஆக்சுவலாக கரெக்டாக மைன்யூட்டாக இது செக் பண்ணியிருந்தீங்கன்னா ஆறு பீஸோ ஏழு பீஸோ வர மாதிரி தான் போட்டிருப்பாங்க. நான் அந்த மாதிரி ஆறு ஆறு பீஸ், இந்த சைடு ஆறு இந்த சைடு ஆறு வர மாதிரியும். அப்புறம் வந்து நீங்கள் டெரக்கோட்டாவில் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த குந்தன் ஸ்டோனும் சைடில் ஒரு ஸ்டோன் செயின் அது மட்டும்தான் ஒட்டியிருப்பாங்க. பட் நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசாக செய்யலாம்னு சொல்லிட்டு நான் குந்தன் ஸ்டோனு அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த இமேஜை நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்து வெறும் ஸ்டோன் செயினோட நிறுத்திக்கிட்டீங்கனாலும் ஓகே தான், உங்களோட இஷ்டம்தான். இப்போ வந்து அந்த ஷீட்டில் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டான திக்கான ஷீட்டாக இருக்கும். அதில் இந்த க்ளூவை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டாக ஸ்டோனை எல்லாம் ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு எடுத்துக்கிறேன். அந்த கோபி ஷேப்பில் இருக்கிற பெரிய குந்தன் ஸ்டோனாக ஒட்டிக்கிறேன். அப்புறம் அதை சுற்றி வந்து அது ஒரு டென் மினிட்ஸ் காஞ்சதுக்கப்புறம் சுற்றி வந்து அதே ஷேப்புக்கு நல்ல கார்னர் வர மாதிரி பாயிண்ட் வர மாதிரி கோபி ஷேப்லேயே குட்டி குந்தன் ஸ்டோன். இது வந்து இருக்கிறதுலே சின்ன சைஸு, நம்பர் நல்லா தெரியாதுங்க, அவங்க இருந்ததுலேயே சின்ன சைஸுன்னு சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே மோஸ்ட்லி ஒரே கலர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் அதே மாதிரி இருக்கும். அவங்க வந்து க்ரீன், நல்லா டார்க் க்ரீனாக தான் இதே சேம் கலர் தான் வேர் பண்ணியிருந்தாங்க. அதனால் நம்மளுக்கு எல்லாமே இதே கலராகவே அமைஞ்சிருச்சா, அதனால் வாங்கிக்கிட்டேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக க்ளூ போட்டு போட்டு எல்லாத்தையும் ஒட்ட வச்சு எடுத்துக்கலாம். இந்த குட்டி ரவுண்டு குந்தன் இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஒட்டிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வெறும் ஸ்டோன் செயினோடையும் விட்டுக்கிறதுனால விட்டுக்கலாம். இப்போ நான் சுற்றி இதை ஒட்டிக்கிட்டு மற்ற இடத்துலையும் ஒட்டுறதுக்குள்ளே இது காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோன் செயின் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி வெட்டிக்கலாம். பாருங்கள், அந்த பாயிண்ட் வரணும், அப்போ தான் அழகாக கோபி ஷேப் திலகம் ஷேப் மாதிரி வரும். இப்படி நல்லா ஒட்டிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு மேலே அந்த ஸ்டோனுக்கு மேலேயே வர மாதிரி ஸ்டோன் செயின் ஒட்டிக்கிறேன் நான். நீங்கள் அவுட்டர்லேயே ஒட்டிட்டு அதோட நிறுத்தினாலும் ஓகே தான், நோ ப்ராப்ளம். அப்படி கரெக்டாக பாயிண்ட்டாக ஆக்சுவலாக ட்ரைபாடு தான் உடச்சிட்டேன்னா அதனால் ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிக்கிட்டு கேமராவை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் ஒட்டுறேன்னா அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆக்சுவலாக நான் எப்போவுமே ஈவினிங் பார்த்து செஞ்சுட்டேன்னா அப்படியே ஓவர் நைட் விட்டுருவேன், அது காஞ்சிடும். இந்த பி செவன் தௌசண்ட் வந்து கொஞ்சம் காயறதுக்கு டைம் எடுக்கும், பட் நல்லா ஒட்டிக்கும். ஃபெவிகால் வந்து சீக்கிரம் காஞ்சிரும், பட் கொஞ்சம் சீக்கிரம் விட்டுற மாதிரி ஆயிரும். பட் இந்த இந்த மாதிரி ஷீட்டுக்கெல்லாம் ஒட்டுறதுக்கு ஃபெவிகால் லாய்க்கு இல்லை. இந்த B seven thousand six thousand eight thousand எல்லாம் இருக்குது, அதுதான் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே நான் ஒட்டி ஒட்டி வச்சுட்டேன், ஏன்னா அது காயிட்டும்னு சொல்லிட்டு. ஸ்கொயர் ஷேப் வந்து ஒன்றே ஒன்று, ஸ்டட்டுக்கு ரவுண்டு வந்து ரெண்டு எண்ணெய் ஒட்டியிருக்கேன். இது வந்து ஆறு ஆறு பன்னெண்டு ஒட்டிட்டு அப்புறம் இதுக்கு டாலருக்கும் ஒன்று ஒட்டியிருப்பேன். அப்புறம் ஹேங்கிங்க்கு, அதாவது கம்மலுக்கு தொங்கலுக்கும் ரெண்டு எண்ணெய் ஒட்டியிருப்பேன். மொத்தம் பதினாலு பதினஞ்சோ என்னமோ ஒட்டியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஃபுல்லாக முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் க்ளூவை கொஞ்சம் தாராளமாகவே ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பெரிய ஸ்டோனாக ஒட்டுறதுனால நல்லா க்ளூ போட்டுட்டு அப்படியே வச்சு ஒட்டிடலாம், அவ்வளோதான். இப்போ இந்த ஐபின் வந்து எனக்கு இவ்வளோ பெருசாக தேவையில்லை, அதனால் இது பாதி பாதியாக கட் பண்ணி பாருங்கள், அது காஞ்சிடுச்சு, அதனால் வெட்டி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி காஞ்சிடுச்சு, வெட்டி வெட்டி எடுத்திருக்கேன். இந்த ஸ்கொயர் ஷேப் வந்து நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க, அதோட கிளிப்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. இந்த ஷேப்பில் ஒட்டியிருக்கேன்.
நான் உங்களுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரத்தில் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக மேக் பண்ண வீடியோவும் காமிப்பேன்ல, அதில் நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் எந்த ஷேப்பில் ஒட்டியிருக்கணும் அதே ஷேப்பில் ஒட்டிக்கோங்க. இப்போ இதையெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டு பேக் சைடில் நல்லா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஐ பின்னை ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கிறேன். எனக்கு அவ்வளோ நீளமாக வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாக வெட்டிக்கிறேன். அந்த வெட்டின கம்பியும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பெண்ட் பண்ணி விட்டு அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த கேன்வாஸை கட் பண்ணுறதுக்கு என்ன ட்ரிக்குன்னா, இந்த கோபி ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை வச்சு அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி நம்ம வச்சு மறுபடியும் வெட்டிக்கிட்டு இருக்கணும். பாருங்கள், இதுதான் நான் இப்படி தான் வெட்டியிருக்கேன், கொஞ்சம் ஒரு சைஸ் பெருசுக்காக இருக்கிற மாதிரி. இப்போ இதை வந்து இந்த ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஐ பின்னு எங்கெங்கெல்லாம் வேணுமோ அங்கெல்லாம் ஒட்டிக்கிட்டு மேலே ஒன்று கீழே ஒன்று, ஒன்று வந்து நேராக நிற்கிற மாதிரி ஒன்று படுத்த மேனிக்கு அந்த மாதிரி ஒட்டிட்டிங்கன்னா மாட்டுறப்ப உங்களுக்கு திருகி திருகி போகாது செயினை. இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டு க்ளூவை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நான் ஐ பின் ஒட்டணும், அதனால் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ மேலே ஒரு ஐ பின்னு கீழே ஒரு ஐ பின், ஒன்று வந்து படுத்த மாதிரி இருக்கும், ஒன்று நேராக நிறு நிறுத்துகிற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு இப்படி நேராக நிறுத்துகிற மாதிரி இருக்கும். இப்படி நேராக ஒட்டிக்கோங்க, சென்டர் பி பார்ட்டாக வர மாதிரி. இன்னொன்று வந்து மேலே இருக்கிறது அப்படியே படுத்த மாதிரி இருக்குது. நான் இந்த கம்பியும் நான் வேஸ்ட் பண்ணல, அதையும் பெண்ட் பண்ணி பாருங்கள், இப்படி பெண்ட் பண்ணிக்கிட்டேன். பெண்ட் பண்ணி இப்படி இப்படி வச்சு ஒட்டிக்கிட்டேன். இப்போ அதுக்கு மேலே அப்படியே நம்ம கேன்வாஸை வச்சுக்கலாம், அதோடு சேர்ந்து இதுவும் காஞ்சிடும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னும் காயலை, பட் உங்களுக்காக காட்டுறதுக்காக நான் மாட்டியிருக்கேன். இதை அப்படியே விட்டுட்டேன்னா காஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் மாட்டி மாட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு எடுத்துட்டேன். ஸ்கொயர் ஷேப் மட்டும் மேலே ரெண்டு ரவுண்டு வச்சுக்கிட்டு அந்த ஸ்கொயரை சுற்றியும் வேண்டாம் ஸ்டோனு, ரெண்டு சைடு மட்டும் ஸ்டோன் வச்சுட்டு அப்புறம் இது அந்த குந்தன் ஸ்டோனும் ரவுண்ட் குந்தனும் ரெண்டு சைடு வச்சுக்கிட்டு ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்புக்கு என்ன கொண்டு வரணுமோ அந்த மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலாக இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறது, ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டு வாங்கவே தேவையில்லை. நம்மக்கிட்ட இருக்கிற நீங்கள் இந்த கலர் தான் மேக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பாருங்கள், இது ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒட்டி கேன்வாஸ் போட்டு எடுத்துட்டேன். மேலே இந்த ரவுண்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வளையம் வச்சுக்கிட்டேன். கீழே இதே மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஸ்டட்டுக்கு ரெடி பண்ணுறேன் பாருங்கள். ஸ்டட்டு அதே மாதிரி சேம், மேலே வெறும் ரவுண்டு மட்டும் வச்சுருக்கேன். அந்த கிளிப் ஸ்டோன் மட்டும் வச்சுக்கிட்டு அந்த ஸ்டெட்டுக்கு வாங்கினோம் இல்லையா அந்த கம்பி, அதை ஃபஸ்ட்டாக ஒட்டிக்கிட்டு அதுக்கு மேலே இந்த கேன்வாஸ் ஒட்டிக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய நிறைய டிசைன் மேக் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அந்த கண்ணன் வரும் வேலை அந்த ரீல்ஸில் ப போட்டிருந்தேன்ல, அந்த ஸ்டெட் இன்னும் அழகாக இருக்கும். பட் அதோட மேக்கிங் வீடியோலாம் நான் எடுக்கலை. திருப்பதி போகிற அவசரத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா அதனால் நான் ட்ரைபாடும் இல்லை, அதனால் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்காக இந்த பேக் ரோப்பு அதையும் அட்டாச் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது கிளிப்பு தான், அப்படியே இப்படி நகத்தில் இழுத்தீங்கன்னா வந்துடும், ஸ்ப்ரிங் மாதிரி. ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு இன்னொரு கையில் இது பண்ணவே முடியல என்னால்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஏன் கமெண்ட்டில் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு என்னை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, அவ்வளோதாங்க. நல்லா காய விட்டு மறுநாள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், ட்ராப்ஸ் மாதிரி இதுவும் செஞ்சுட்டேன் டாலர். அவ்வளோதான். மறுநாள் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா வேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங். பாய்.